ஆ
கேட்கலையா? நான் பேசுறது யாருக்குமே கேட்கலையா?
ஆ சரி சரி, பேசுகிறீங்களா? பேசுனா பேசுங்க. ஆ அது வரைக்கும் ஒரு ரவுண்டு பேசுறீங்க.
சரி,
அடுத்த ரவுண்டு.
யார் யாருக்கு கேட்கறதுன்றோ அமைதியா இருந்து கேளுங்க. நான் ரெண்டு நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டேன். முக்கியமான விஷயம், எத்தனை பேர்கிட்ட டெலிகிராம் ஆப் இருக்கு? யார் யார்கிட்ட டெலிகிராம் ஆப் இல்லையோ இப்ப பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க. டெலிகிராம் ஆப் இருக்கிறவா டெலிகிராம் ஓபன் பண்ணுங்க. கேட்கறதோன்னா எல்லாருக்கும் பையனை பெத்தவா மட்டும்தான், பொண்ணை பெத்தவா ஓபன் பண்ணாதீங்க. புள்ளையாத்தக்காரர்களுக்கு தான் நான் ப்ரொஃபைல் வச்சிருக்கேன். பொண்ணோட ப்ரொஃபைல் தான் என்கிட்ட இருக்கு, பொண்ணோட ப்ரொஃபைல் தான் நான் கொடுப்பேன். டோட்டல் த்ரீ தௌசண்ட் கேர்ள்ஸோட ப்ரொஃபைல் என்கிட்ட இருக்கு. நியூ டெல்லி மாங்கல்யத்தில் ரெஜிஸ்டர் பண்ணவாதான். பேனாவும் கிடையாது, பேப்பரும் கிடையாது. This is digital world. Telegram app இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க ஆத்துல உங்க பையன் இருக்கான்னா பையனுக்கு ஃபோன் பண்ணி டெலிகிராம் ஆப்பை ஓபன் பண்ண சொல்லுங்க. அதுல ஓபன் பண்ணிட்டு எத்தனை பேர் ஓபன் பண்ணிட்டேன்? அட் the rate அந்த மேல சர்ச் பட்டன்ல at the rate K Mukundan K அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஒரே ஒட்டுமொத்தக்கா கேப் விடாம at the rate K M U K U N D A N K K Mukundan K அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. அந்த லாஸ்ட்ல லேப்டாப்போட நான் உட்காந்துருக்கேன். ஒவ்வொருத்தரா இங்க இருக்கிறவா ஒவ்வொருத்தரா வாங்கோ. அப்படி டெலிகிராம் இல்லாதவா போன்லயே எடுத்து நான் காட்டுற ப்ரொஃபைல போட்டோ எடுத்துக்கோங்க. லேப்டாப்லேருந்து ஆத்துல போய் நியூ டெல்லி மங்கல்யத்துலேருந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியா? இப்பயே லேப்டாப் பக்கத்துல உட்கார ஆளுங்க போயிட்டா. இங்க இப்படி இருக்கிறவாளை தான் நான் தருவேன். கடைசியில தான் அவளுக்கு வரும். நீங்க ஃபர்ஸ்ட் வரீங்க சார், நீங்க வந்துட்டு நீங்க கூட வந்துருவீங்க ரெண்டு பேரு, அதான் மூணு பேர் வந்துருவீங்க. அவர் ரிட்டர்ன் வந்துட்டு இங்க உட்காரும் போது இந்த மாமி அங்க அனுப்பணும். நீங்க தான் டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணணும். புரியுறதா? நான் ஏற்கனவே போன வாட்டி மீட்டிங்ல இதை பண்ணேன், என்னை பயங்கரமா கடுப்பேத்தி விட்டா. இருந்தாலும் நான் அமைதியா தான் இருந்தேன். என் லேப்டாப்லயே உட்காந்துட்டா ஒரு மாமி.
சரியா? அதனால இதெல்லாம் நடக்கும். ஆனா நீங்க தான், நீங்க ரெண்டு பேரும் வர்றதுக்கு முன்னாடி இவ வந்துருவா. அப்ப நீங்க வந்து உட்காரும்போது இவாளை அனுப்பி விடணும். ஒருத்தருக்கு அடுத்தவா அங்க ரெண்டு சேர் வெயிட்டிங்ல வச்சிருப்பேன். ஒருத்தர் வருவா, அடுத்த ரெண்டு பேர் வெயிட்டிங்ல இருப்பா. ஏன்னா நிறைய பேர் கப்புள்ஸா வரா. அப்போ ரெண்டு பேரா வெயிட்டிங்ல இருப்பா. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் நீங்க வந்த உடனே இவாளுக்கு அங்க இருக்கும்போது அடுத்தவா இங்க நீங்க வந்து உட்காரும்போது நீங்க போங்கோ அப்படின்னு நீங்க சொன்ன பிறகுதான் அவ இது வரணும். அத்லெட்டிக்ஸ் எப்படி நீங்க வந்து விளையாடுவீங்க, அந்த ஒரு பந்தத்தை கொடுத்து இன்னொருத்தவங்க வாங்கிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி. சரியா? என்ன கோத்திரம் தெரியலன்னா கேட்டு எழுதி வாங்கிக்கோங்க. என்ன கோத்திரம், ஐயர்ல பாக்குறீங்களா ஐயங்கார்ல பாக்குறீங்களா, என்ன என்ன ராசி என்ன நட்சத்திரம் உங்களுக்கு வேண்டாம், எல்லாம் என்கிட்ட சொன்னா நான் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்து கொடுப்பேன். புரிஞ்சுதா? சண்டை போடாம எல்லாரும் வரிசையா நின்னணும். பையனாத்துக்காராளுக்கு மட்டும்தான், பொண்ணாத்துக்காரா அதுல ப்ரொஃபைல் அவள்து இருக்கான்னு வேணா கடைசியா வந்து பாத்துக்கோங்க. உங்க ப்ரொஃபைல் இருக்கும், அதை எத்தனை பேருக்கு கொடுத்தோன்னு அவ அவள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? எல்லாருக்கும் புரிஞ்சது இல்ல? டெலிகிராம் ஓபன் பண்ணி at the rate at the ரேட்னா ஏ ஏ ரெண்டு பதில் ஏ இருக்கும் பாருங்க, அது மெயிலுக்கு நடுவில் இருக்கும். எப்படி போட்டாலும் அது என் பேரை தான் காட்டும், என் போட்டோவை காட்டும். முடி ஜாஸ்தியாக வச்சிருந்தேன் யூரோப்பில் இருக்கும்போது, அதனால. ஆமா, K Mukundan K K M U K எழுதுங்க. K M U K U N D A N K. ஆ, அதே ஜாம்பவான் தான், நான் தான் அது. ஓகே, புரிஞ்சுதா? ஒவ்வொருத்தரா இவர் தான் ஃபர்ஸ்ட் வருவாரு. இப்படி வரணும். கடைசியில இருக்கிறவா கடைசியா போங்க. இன்னைக்கு நாலு மணி ஆனாலும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். அதனால கவலைப்பட வேண்டாம். சரியா? ஓகே.
Thank you.